நான் உங்களுக்கே போர் அடிச்சிடும், என்னடா இவன் ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறான். நீங்கள் எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ அந்த மாதிரி வீடியோ வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் உங்களை ஃபாலோ பண்ண சொன்னேன். உங்கள் தூத்துக்குடி மெர்சல் ராஜா நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஃபாலோ பண்ணுங்க. இது ஏரல் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில். தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. இந்த மிஷின் கூட நான் அவுட்டாமல் வச்சுருக்காங்க. தண்ணி அப்படியே சூப்பராக போகுது பாருங்க. இது வந்து கோட்டைக்காடுங்கிற ஊர் பக்கத்தில் உள்ள வாய்க்கால். ஆனால் அழகாக கட்டியிருக்காங்க. வாய்க்காலை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நல்லா கட்டியிருக்காங்க. தண்ணி சூப்பராக போயிட்டு இருக்குங்க பாருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் காட்டினாக்கு வீடியோ வேற, அது வேற வாய்க்கால், இது வேற வாய்க்கால். இது கோட்டைக்காடு வாய்க்கால். தண்ணி எப்படி போய் பார்த்தீங்களா? அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. ரெண்டு பக்கமும் நீட்டாக கட்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம ஏரல் கோட்டைக்காடுன்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நல்லா சரியான பிளேஸுங்க இது. பனைமரம் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? எங்கேருந்து வருதுன்னா மங்களக்குறிச்சியிலேருந்து வருதுங்க. மங்களக்குறிச்சியிலேருந்து ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து ஃபர்ஸ்ட் வருது. மங்களக்குறிச்சிக்கு வந்து மங்களக்குறிச்சியிலேருந்து அப்படியே இந்த பாதைக்கு வருது, கோட்டைக்காடு பாதைக்கு வருது. இதான் அந்த ஊர், கோட்டைக்காடுங்கிற ஊர். ஆமாம், நிறைய சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க அந்த ஊரில். முக்கியமாக நீங்கள் என்ன பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிடுங்க. அடிக்கடி வீடியோ போடுவேன். தூத்துக்குடியை சுற்றி நான் வீடியோ போடுவேன். எப்போவுமே நம்ம தான் அப்படிங்கிற ஒரு கெத்தோட நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி, பாய்.